ஆதி வைகறை வேலையது புலர்ந்திருக்க ஏற்றமிகு பிரபஞ்ச நாளிகையது தொடங்கி நிற்க மகா சபையினுடைய அருளாற்றல் பிரபஞ்சமெங்கும் சித்தனவன் தவநிலைக்குள்ளிருந்து வியாபித்து நிற்க அவ்வாறு ஆற்றலது பரவி நிற்கும் பிரபஞ்ச மகாசபையின் பிரம்ம முகூர்த்த வேலை ஆசிகளை நித்திய நல் நாள் துவக்க ஆசியாய் அச்சபை ஆசானுக்கு சிவமகா வாலை சித்தனுக்கு வழங்கி மகிழ்கின்றோம். அவ்வை வாசி என்னும் பேராற்றல் சிவம் என்னும் அற்புத நிலைக்குள்ளிருந்து பேரொளியாய் எழுந்து நிற்கும் ஆற்றலை பெற்று நிற்கும் அற்புத சித்தனவன் துணை நிற்கும் சித்தனவன் இணை நிற்கும் சித்தனவன் சரீரத்தில் இணைந்து நிற்கும் அவன் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை. நற்றமிழ் தமிழ் குமரனது திருச்செந்தில் வேலவனது அருளாற்றல் பரவி வரும் ஆற்றல் கொண்ட சஷ்டி பெருநாள் நோக்கி தன் பயணம் மேற்கொள்ளும் இச்சபை சீடர்கள் யாவருக்கும் அவனாற்றல் மூலம் அற்புத ஆசிகளை பகிர்ந்து மகிழ்கின்றோம். அவ்வை. இந்த சற்சங்க பெருவிழாக்கள் கண்டுணர் நிலைதனில் சித்தனோடு அருளுணர் ஆற்றலாய் அவன் உயிருணர் ஆற்றலாய் உள்ளுள் பரவி நிற்கும் சீடர்கள் யாவரும் அவனோடு இணைப்பயணம் வரும் காலமதில் தர்மயுகமாற்ற பயணமதில் நல்லொளியாய் ஜோதியாய் மிளிர்ந்து நிற்ப நின்று அவ்வை ஆசிகள் வழங்குகின்றோம். கசிந்துருகும் ஏற்றம் கொண்ட அற்புத அன்பு நிலை ஆற்றல் கொண்ட ஜீவ பரிவு நிலை அது சபையின் மூலமாக ஜீவகாருண்ய நிலையாய் உயர்த்தி பிடித்திருக்கும் அற்புத அப்பயணம் அந்நிலை நோக்கிய பயணம் அது நல்ஜய நிலையாய் ஜெயக்குமரனது துணையோடு சத்திய நாராயண ஸ்ரீனிவாசக பெருமாளின் துணையோடு அகத்தியன் முன்னின்று ஏற்றமுற சித்ததேவ கணங்களெல்லாம் நடத்துகின்ற அற்புத பயணம் நற்பயணமாய் தொடர்ந்து நிற்க அவ்வை நல்ல ஆசிகள் சபையாசானுக்கும் சபைக்கும் சீடர்கள் யாவருக்கும் பிரம்ம முகூர்த்த நாளிகை ஆசிகளை வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் சித்தனே.